வணக்கம், Jaihind. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உலக செய்திகள். குறிப்பாக நம்ம சுல்லான் கூட்டணி, ஐரோப்பிய நாடுகள்னு சொல்லுவாங்க. இந்த சுல்லான் கூட்டணி அதை விரிவாக பார்ப்போம். அதுக்கப்புறம் அமெரிக்கா பெரும் அவமானத்தை சந்திச்சிருக்காங்க இன்னைக்கு வந்து நம்ம இந்தியாவோட மோதி. நம்ம இந்தியா பவர் என்ன அப்படிங்கிறத வந்து குறிப்பாக நிரூபிச்சிருக்கோம். அதை பற்றி விரிவாக பார்ப்போம். இப்போ குறிப்பாக நம்ம ரஷ்யாவோட ஆயில் வாங்குறது தான் அமெரிக்கா பிரச்சனை அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. இது உண்மையா அப்படின்னா அதுவும் ஒரு காரணம். ஆனால் அது மட்டுமே உண்மை கிடையாது. ரஷ்யாவோட நம்ம அவங்க சொன்ன காரணம் வந்து ரஷ்யாவோட ஆயில் வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன பிறகு தான், அதாவது ஐரோப்பிய யூனியன் தடை விதிச்சாங்க நயாரா பம்ப் பெட்ரோல் பங்கு. அந்த தடையை நாம அது அப்போதைக்கு அந்த நயாரா கம்பெனி வந்து யோசிச்சாங்க. ஏன்னா அதோட ரஷ்ய பங்கு வந்து 49% இருக்கு, நம்ம இந்தியன் பங்கு வந்து 51% இருக்கு. ரெண்டு பேரும் அவங்க வந்து கச்சா எண்ணெய் எடுத்து கொடுப்பாங்க. அந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ரோஸ்வுட் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்தின் அதாவது கச்சா எண்ணெய் எடுக்கும் அரக்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கச்சா எண்ணெய் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கச்சா எண்ணெய் எடுத்து அது ஒரு தார் மாதிரி கருப்பு கலர்ல இருக்கும். அந்த கச்சா எண்ணெய் எடுத்தோம்னா நம்ம எது வேணாலும் பிரிச்சு நம்ம வந்து உபயோகிக்கலாம். இப்ப உதாரணத்துக்கு அந்த இதுல இருந்து பெட்ரோல் எடுக்கலாம், அதுக்கடுத்து டீசல் எடுக்கலாம், மதிப்பு கூட்டின பெட்ரோல், அதாவது போர் விமானத்துக்கு தேவையான பெட்ரோல், விமான இன்ஜினுகளுக்கு தேவையான பெட்ரோல் எடுக்கலாம். அது போக கடைசியா கிரீஸு, அப்புறம் கடைசியா கருப்பு நிலையில வந்துடும் தார், அந்த மாதிரி. அதுக்கு முன்னாடியே அந்த கிரீஸ், அந்த ஆயில் வண்டிகளுக்கு இப்ப போடுறோம் இல்ல, பைக்கு மோட்டார் வாகனங்களுக்கு தேவையான ஆயில், டீசல், இந்த மாதிரி பெட்ரோல்லாம் நம்ம எடுக்கலாம். இதுக்கு இதுதான் கச்சா எண்ணெய். இந்த கச்சா எண்ணெய் அரபு நாடுகள்ல நிறைய கிடைக்குது. அதனாலதான் அவங்க வளம் கொளிக்கிறாங்க. அந்த கச்சா எண்ணெயை மட்டும் வச்சிருந்து ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க எடுத்து வித்துருவாங்க. அந்த மாதிரி விற்கிறத வந்து நம்ம இந்தியா சுதார் இப்ப மோடியின் இந்தியா வந்து அதிக லெவல்ல அதை வந்து பிசினஸை நம்ம பண்ணி உலகத்துக்கு நம்ம சப்ளை பண்றோம். அப்ப இது வரைக்கும் முன்னாடி பண்ணது யாரு அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதுல அமெரிக்கா தான் முதல் இடத்துல இருக்காங்க. இப்ப நம்ம இந்தியா வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கோம். இப்ப புரிஞ்சிருக்கும் இந்த இது வந்து, ஏன்னா நம்ம இந்தியன் ஆயில் வந்து ரஷ்யாட்ட போர் நடக்கிறதுனால மிக குறைந்த விலையில வாங்கி அதே மாதிரி குறைந்த விலையில நம்ம விற்கிறோம். அப்ப நம்ம ஆயில அதிகமா விரும்பி வாங்கிட்டாங்க, நம்ம ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டோம். இதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, இதுல சீனா 8வது இடத்துல தான் இருக்காங்க, ரஷ்யா 7வது இடத்துல தான் இருக்காங்க, நாம ரெண்டாவது இடத்துல இருக்கோம். கிட்டத்தட்ட முதலிடத்தை நோக்கி நம்ம நெருங்கிக்கிட்டு இருக்கோம். இது அமெரிக்காவின் கண்ணை உறுத்துது. இது மட்டும்தான் காரணம் கேட்டா இல்ல. இந்த இப்ப பாத்தீங்கன்னா அந்த நயாரா நிறுவனம் ஒரு கட்டத்துல நம்ம நிறுத்திக்கலாம் அப்படின்னு தான் நினைச்சாங்க ரஷ்யாட்ட இருந்து வாங்குறது. ஆனா மோடியின் இந்தியா வந்து அதை வந்து நம்ம எக்காரணத்தை கொண்டும் ரஷ்யா நமது நட்பு நாடு, அவங்ககிட்ட இருந்து ஆயில் வாங்குறதை நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லி பச்சைக்குடி காமிச்சதுல இருந்து அளவுக்கு அதிகமான இந்த சனி ஞாயிறுல பாத்தீங்கன்னா அந்த அளவு கோடிக்கணக்கான கச்சா எண்ணெய் பேரல்களை ஏத்திட்டு வந்து நம்ம இந்தியால இறக்கி அதை டெலிவரியும் பண்ணியிருக்கோம். ஓமன்கிற நாட்டுக்கு வந்து அந்த நம்ம கச்சா எண்ணெயை பிரிச்சு அந்த பெட்ரோலிய பொருள்களை அந்த வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்கோம்.
இது வந்து மிகப்பெரிய அந்த சுண்டக்கா கூட்டணியான ஐரோப்பிய நாடுக்கும் இந்த அமெரிக்கா ஏகாதிபத்திய அமெரிக்க நாட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய அவமானமா போச்சு. ஏன்னா ஏமன் துணிஞ்சு வாங்கினாங்க. ஏமன் நாட்டை நம்ம பாராட்டியே ஆகணும். ஏமன் நாட்டுக்கு நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிப்போம் முதல்ல. இது போன்ற தடைகள் விதிக்கப்பட்ட நேரம் ஒரு அமெரிக்க ஏகாதிபத்தியம் ஐரோப்பிய நாடுகள் இப்படி தடைகள் விதித்திருக்கும் போது ஏமன் வாங்கியிருக்காங்கன்னா அந்த நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு சல்யூட். நயாரா பார்த்தீங்கன்னா 6500க்கு மேல அந்த பெட்ரோல் தனியாவே அவங்க வச்சிருக்காங்க, அந்த இது ஏற்றிருக்காங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வளர்ந்து வர்றதுல நயாரா வந்து நம்பர் 1. அவங்களுடைய பெட்ரோலும் தரமும் அப்படி இருக்கும். அந்த நல்ல சர்வீஸ் பண்ணுவாங்க. நயாரா பெட்ரோல் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கும் அந்த இதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஐரோப்பிய நாடுகள் 32 நாடு, கிட்டத்தட்ட 28க்கு மேல 32, அந்த 34 நாடுகள் இருப்பாங்க. அந்த சுண்டக்கா கூட்டணின்னு சொல்லுவாங்க. இவனுங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு நாட்டை தாக்குனா இவங்க இந்த 32 நாடு 34 நாடு சேர்ந்துக்கிடுவானுங்க. அந்த இதுக்கு சேர்ந்து அவங்கள தாக்குனதா தான் பொருள், இவங்களை எல்லாத்தையும் தாக்குனதா தான் அந்த பொருள் போடுவானுங்க. அந்த இதுக்கு எல்லாரும் அந்த இதுக்கு இது பண்ணுவானுங்க. ஏன்னா அவங்க வந்து தன்னுடைய ஒரு மன்னரா நினைச்சுக்கிறானுங்க. அந்த இதுக்கு உலகத்துல நாம சொல்ற ஒரு காலத்துல நாம இந்த உலகத்தை ஆண்டிருக்கோம், நம்ம சொல்றதை கேட்கணும் அப்படின்னு தான் இந்த சுண்டக்கா கூட்டணிக்காரங்களாம் என்ன நினைக்கிறாங்க. இந்தியா ஒரு மூணாவது பொருளாதாரம் சொல்லக்கூடாது. ஏன்னா வளர்ந்த மிக வேகமா வளர்றதில்ல, நம்ம 2020 வேலைக்கு அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். வேகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சீனாவை விட நாம தான் வளர்ச்சி அதிகம். அப்ப நாம தான் முதல். இதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சொன்னா இந்தியாவை வல்லரசா ஏத்துக்கிற தயாரா இல்லை இன்னும் அவங்க மைண்ட்ல. இது எது வரைக்கும் தொடரும் அப்படின்னா நம்ம இந்திய பாரத தேசம் வந்து முதலிடத்தில் இருக்கும், முதலிடம் எல்லா நாடும் ஒத்துக்கிற அறுதி அது தொடரும். பிறகு முதலிடம் ஆன பிறகு இது வந்து மறையும். ஏன்னா நம்ம நாடு ஒரு சின்ன நாட்டுக்கு இருந்தாலும் அதோடைய மதிப்பு கொடுக்கறதுங்கிறது நம்ம நாடு மாதிரி வழங்க முடியாது. நீ போய் இதை செய் அதை செய்யின்னு சொல்ல முடியாது. இவங்க சொல்றாங்க இந்த பெட்ரோல் ரஷ்யாட்ட வாங்கலாட்டி மிகப்பெரிய விலையேற்றத்தை சந்திக்க வேணும். இப்ப 100 ரூபா விற்கக்கூடிய பெட்ரோலு நமக்கு 180 200 ரூபாய்க்கு விற்கும். வேற நாடுகள்ல வாங்கி பண்ணோம்னா 150 ரூபா. இவங்க யார் நீ வந்து 100 ரூபாய்க்கு வாங்காத, நீ வந்து 150 ரூபாய்க்கு வாங்கு, ரஷ்யாட்ட வாங்குன்னு சொல்றதுக்கு இவங்க யாரு அப்படின்னு தான் கேட்கிறோம். இவங்களே இவங்க நாட்டுல அதாவது யுரேனியம் இது போன்ற முக்கிய கனிம வளங்களை வந்து பாத்தீங்கன்னா அந்த ரஷ்யாட்ட இருந்து இவங்க கொள்முதல் பண்றாங்க. அதை பத்தியான கேள்வி இன்னைக்கு கேட்ட பிறகு நம்ம பாரதம் கேட்ட பிறகு அதுக்கு பதில் இல்லை. கேட்டா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாப்புல. ஏன்னா அந்த யுரேனியம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மிக முக்கியமான அந்த இது வந்து ஒரு நாட்டின் பாதுகாப்புக்கு மிக முக்கியமானது. அந்த ஒரு இறக்குமதி பண்றது வந்து எனக்கு தெரியாதுன்னு அமெரிக்க அதிபர் சொல்றது வந்து அவருடைய ஆணவ போக்கை தான் காட்டுது. அது வந்து மிகப்பெரிய அந்த தன்னை ஒரு கடவுள் அந்த தேசம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. தான் ஒரு கடவுளா அந்த இதை நினைச்சிட்டு இருக்காரு. அந்த இதுக்கு தன்னுடைய அதிபர் பதவியை தவறா பயன்படுத்தல. ட்ரம்ப் ஒரு மிகப்பெரிய ஆளு. அந்த நான் எனக்கு பயங்கர கோபம் வருது. சில வார்த்தைகள் நிறைய விட்டுறலாம். அதான் இப்ப ட்ரம்ப் அமெரிக்க அதிபரா இருக்கிறதுனால அவரை நம்ம குறிப்பிட்டு தாக்கணும்னா அது அமெரிக்காவை அவமாச்ச மாதிரி இருக்கும். அதனால கண்ணியமான வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துறோம். இப்ப சீனாவுக்கும் ஒரு செக் வைக்கிறோம். இதை நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து சீனாவும் நம்ம சமமாக தான் பார்க்குறோம். அதுக்கும் ஒரு சீனா நம்மளை எதிரியா பார்த்தோன்னா நாமளும் அவங்கள எதிர்க்க தயங்க மாட்டோம். ஏன்னா பாகிஸ்தான் போன்ற அந்த மாலத்தீவு, இலங்கைகளை அவங்க எப்படின்னா முதலீடுகளை பண்ணுவாங்க. முதலீடுகளை பண்ணி அந்த நாட்டை அடிமையாக்குவாங்க. எதிர்காலத்தில் அந்த பணத்தை கொடுத்து கடன் மாதிரி கொடுத்து அடிமையாக்கி வச்சிருப்பாங்க. ஒப்பந்தம் போடுவாங்க, 100 வருஷம் அடிமையா இருக்கணும் அந்த மாதிரி. ஆனா நம்ம இந்திய தேசம் அப்படி இல்லை. அவங்களுக்கு தேவையான இதை வழங்குவாங்க. அவங்கள ஒரு மனிதனை, அதாவது அந்த சமூக நீதினு சொல்லுவாங்களா, அதை கடைபிடிக்கிறதுல நம்ம பாரத தேசம் மட்டும்தான். எந்த நாட்டா இருந்தாலும் அவங்கள இது தனிப்பட்ட விஷயத்துல நம்ம தலையிடுறதே இல்லை. நீ இதை வாங்கு, அதை வாங்கு, நீ இப்படி பண்ணு, அப்படி பண்ணுன்னு நம்ம எதையும் அட்வைஸ் பண்றோம். நம்மளோட நல்ல நட்பு, நமக்கு என்ன உதவ முடியும் அதை உதவுவோம். அவங்க என்ன பண்ண முடியும் பண்ணுவாங்க. இப்ப இந்த எண்ணெய் வளம் பாத்தீங்கன்னா இப்ப குறிப்பா இந்த ஹாலந்துலாம் வாங்குறாங்க. அவங்க சிங்கப்பூர் மற்றும் சவுத் கொரியா, ஹாலந்துலாம் நம்ம வாங்கிட்டு நம்மளுடைய பெட்ரோலிய பொருட்கள் வாங்கி அவங்க ஒரு கமிஷன் எடுத்துக்கிறாங்க காலந்துலாம் பாத்தீங்கன்னா அந்த இதுக்கு. அதே மாதிரி சிங்கப்பூரும் நம்மள்ட்ட வாங்குறாங்க அந்த இதுக்கு. இந்த மாதிரி இந்தியாட்ட வர்த்தகம் பண்ணா நல்ல உறவு, அவங்க நல்ல மரியாதை, நல்ல மதிப்பு கிடைக்குது, சமூக நீதி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்திய நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. இது மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. இப்ப என்ன பிரச்சனை, அமெரிக்கா வந்து 112 டாலர்கள் அளவுக்கு அவங்க அந்த வியாபாரம் பண்றாங்க. நம்ம இந்தியா வந்து செகண்டா 88 பில்லியன் டாலர் வரைக்கும் பண்றோம். அவங்க 112 பில்லியன் டாலர். விரைவில் இது முதலிடத்தை நோக்கி நம்ம வருவோம். அது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு காரணம் தான். ஆனா அதுதான் காரணம் அப்படின்னா கிடையாது. குறிப்பா பாத்தீங்கன்னா பிரேசில், நம்ம பிரிக்ஸ் நாட்டுல அங்கம் வகிக்கிற பிரேசில்ல பாத்தீங்கன்னா 50% நம்ம இந்தியாவுக்கு முன்னாடி 50% வரி வச்சாங்க. அப்ப ட்ரம்ப் ஒரு வார்த்தை விட்டாப்ல, he can call me any time அப்படின்னு சொல்லியிருந்தாப்ல. He want அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த இது வார்த்தை வந்து, அதாவது நீ எப்ப வேணாலும் என்னோட போன் பண்ணி இந்த 50% இது என்னோட பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேசில் அதை வந்து துளியும் கேர் பண்ணிக்கல. ஏன்னா அமெரிக்காவை பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க. அவங்க போனா மதிப்பும் கொடுக்க மாட்டாங்க. அந்த உக்ரைன்ல அதிபர்லாம் நடத்தின விதம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அடிமை மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப அவமானப்படுத்துவாங்க அந்த இதுக்கு. அந்த மாதிரி சொன்னா கேட்கவா போறாங்க, மிரட்டுவாங்க. அந்த இதுக்கு மிரட்டல் தோணி தான் இருக்கும். அந்த இதுக்கு மிரட்டி பணிய வைப்பாங்க. இதுக்கு நான் சொன்னாங்க, இதுக்கு நானு வந்து நான் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை தொடர்பு கொண்டு பேசுவேன்னு சொன்னாங்க. ஏன்னா மிகச்சிறந்த ஒரு முடிவு.
அந்த முடிவு வந்து பாத்தீங்கன்னா பாராட்டும். இந்த மாதிரி இது இந்த வார்த்தை ட்ரம்பை கோபப்படுத்தியிருக்கு என சொல்லலாம். ட்ரம்ப் ஒரு ஈகோ பிடித்தவர், அதுக்கு தான் பெரியவன் அப்படிங்கிறது. தொடர்ந்து இந்த மோடிஜி வந்து முதல்ல இருக்காப்புல. கடந்த மாதம் கூட முதலிடத்தில் மோடிஜி மட்டுமே இருக்காப்புல அந்த இதுக்கு பாத்தீங்கன்னா. அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரம்புக்கு வந்து மிகப்பெரிய உறுத்தலா இருக்கு. நாம அமெரிக்கா ஒரு ஏகாதிபத்தியத்தோட அது அரசனா இருக்கோம், நமக்கு வந்து முதலிடம் கொடுக்காம இந்த மாதிரி இவன் மோடி வைக்கிறானே அதன் ஒரு அந்த ஒரு இது நம்ம குறிப்பா பாத்தீங்கன்னா இப்ப பார்மாலாம் அவங்க என்னதான் இது பண்ண வரி வச்சாலும் பார்மா வந்து அவங்களுடைய கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டது வாங்கி கொடுக்கணும், செலவு மிலிட்டரிக்கு சம்பந்தப்பட்ட இதெல்லாம் அவங்க தான் கொடுத்தாகணும். இந்த பார்மாலெல்லாம் அவங்க கை வைக்கவே முடியாது பாத்தீங்கன்னா. அப்ப சில பொருட்கள் இது பண்ணலாம், ஆனா அவங்களுக்கு தான் அதனால நஷ்டம். இந்தியாவில் இது பண்ணாடி நாம வேற 194 நாடுகள் இருக்கு, அதுக்கு மேல உள்ள நாடுகள் இருக்கு, அந்த நாட்டுகளை நோக்கி நம்ம போகலாம் எதுல அதிக விலை கிடைக்குதோ. இப்ப சமீபத்துல பிரிட்டன் நம்ம இந்தியா ட்ரேட் போயிருக்கு ஒப்பந்தம், ஆனா அது கன்டினியூ ஆகுமாங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா இந்த ஐரோப்பிய சுண்டக்க நாடுகளை என்னைக்குமே நம்ப முடியாது. நம்மள அவங்க ஒரு பொருட்டா ஏத்துக்கிட்டதே இல்லை. இது எப்ப அதான் முன்பு கூறியது போல நம்ம முதலிடத்துக்கு வரும் வரை தொடரும். அந்த இதுக்கு குறிப்பா நம்ம சிந்தூர்ல இப்ப நம்ம பயன்படுத்தி நம்ம இந்திய ஆயுதங்கள் நிரூபித்த தரம் காரணமா நம்ம இந்தியாவை நோக்கி வராங்க. ஏற்கனவே நம்ம பிரமோஸ் அந்த இதுக்கு தெரியும், நம்மளுடைய பிரமோஸுக்கு ஈக்குவலா எந்த ஒரு உலகத்தில் ஆயுதமும் கிடையாது. அப்படிப்பட்ட ஆயுதங்கள் நம்ம இந்தியாவில் தயாரிக்கிற ஆயுதங்கள் தரத்தை நிரூபிக்கிற தொடர்ந்து நிரூபிக்கிறதுனால நம்ம இந்தியாவை நோக்கி ஆயுதங்களையும் வாங்க வர தயாரா இருக்காங்க. அதை நோக்கி ஒப்பந்தங்கள் போய்கொண்டிருக்கு. குறிப்பா நம்ம அந்த பிலிப்பைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த பிரமோஸ் அவங்களை கொடுத்துருக்கோம். அவங்க கொடுத்துட்டு அந்த இது பாத்தீங்கன்னா இப்ப அந்த சில அந்த அந்த ஒட்டிய, அதாவது சீனாவை ஒட்டிய உள்ள நாடுகள், குறிப்பா தாய்லாந்து, சிங்கப்பூர், மலேசியா, குறிப்பா புரூனேக்கும் நமக்கும் ஸ்பேஸ் ஒப்பந்தம் நிறைய இருக்கு. அந்த இதுக்கு ஸ்பேஸ் அந்த ஒப்பந்தம் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு, முன்னாடியே இருக்கு தொடர்புகள். அவங்களுடைய மீன் சம்பந்தப்பட்ட கடல் சார்ந்த அந்த நம்ம நாடுகள் புரூனே, சிங்கப்பூர், இந்தோனேசியா, தாய்லாந்து, இந்த குருணைக்கும் நமக்கும் ஸ்பேஸ் அந்த ஒப்பந்தங்கள் இருக்கு. நம்ம குருணைக்கு கடல் சார்ந்த ஆய்வுகளும் நம்ம நடத்தி அவங்களுக்கு தகவல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது ஏற்கனவே குருணைக்கு நமக்கு நீண்ட கால உறவுகள் இருக்கு. அதே போல இனிமே வருங்காலத்தில் சிங்கப்பூர், இந்தோனேசியா, தாய்லாந்து, மலேசியா இது போன்ற நாடுகளும் நம்ம இந்தியாவை நோக்கி வர தயாரா இருக்காங்க. கண்டிப்பா பாரதம் தான் அதற்கு ஒரே தீர்வு. இப்ப இந்த தலைவனா அங்கீகரிக்க உலக நாடுகள் தயாராக இருக்கிறது பாரதத்தை. அதுதான் அமெரிக்காவிற்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் பிரச்சனையை உண்டாக்குவதே அதுதான். ஏனென்று கேட்டால் நாம் பாதுகாப்பில் நம்ம இராணுவத்தை அடித்துக் கொள்ள இந்த உலகத்தில் எந்த இராணுவமும் கிடையாது. முதலில் நம் சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர்ல பாத்தீங்கன்னா ரஷ்யா வந்து நம்ம பயன்படுத்திய ஆயுதங்கள் முக்கால்வாசி ரஷ்யாவோட தான். என்னதான் இருந்தாலும் அவங்க துள்ளி குதிச்சாங்க, ஆனா மகிழ்ச்சியா இருந்தாங்க, வெளிப்படுத்திக்கல, அவ்வளவுதான். ஒரு நல்ல நண்பன்கிறது அப்படிப்பட்டவன் தான். அந்த ட்ரம்ப் மாதிரி நான் தான் போரை நிறுத்தினேன் அப்படின்னு கூறியது அது மிகப்பெரிய எரிச்சல். அது நாடாளுமன்றத்திலே கூறிவிட்டார் மோடி வந்து பாத்தீங்கன்னா இந்த இது நான் அதை போன்று கிடையாது, நீங்க அமெரிக்கா எங்கெல்லாம் கேட்டுக்கொண்டது கிடையாது, பாகிஸ்தான் கெஞ்சியதாலேயே நாங்கள் போரை நிறுத்தினோம் என்று. ஆனால் இந்த கோமாளி ட்ரம்ப் வந்து தொடர்ந்து அது தொடர்ச்சியாக ஒரு பொய்யை, நான் தான் நிறுத்தேன், நான் தான் நிறுத்தேன், ஏன்னா இந்த விளம்பரம் தேடிக்கொள்வது, எனக்கு நோபல் பரிசு தரவில்லை, இது போன்று ஒரு விளம்பரத்தை, சுய விளம்பரத்தையும் தன்னுடைய விளம்பரத்தையும் கொண்ட ஒரு நபர், சுத்தமாக சொல்ல போனால் ஒரு ஈகோ பிடித்த தனி மனிதன் அந்த இதுக்கு அப்படிதான் சொல்லணும். தன்னை ஒரு மன்னராக, உலகத்தின் மன்னராக கவனிக்கிறது. ஏன்னா வந்த புதுசுல பாத்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுக்கும் எனக்கும் ஆகாது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சீனாக்கு அதிக வரி விதிக்கணும் இது பண்ணாங்க. அது உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வரி விதிப்புன்னு தொடங்கினாப்ல ஒரு சின்ன நாடு கூட அவரை கண்டுக்கல. அந்த ஒரு கோபமும் இருக்கு. ஈராக்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஈரான்ல தாக்குதல் நடத்தினாங்க. யாருக்கிட்டயுமே அதை ஒப்புதல் பெறல, யாருக்கிட்டயுமே சொல்லல. அவங்களா வந்தாங்க, அடிச்சாங்க, போய்கிட்டே இருக்காங்க. அந்த ஏகாதிபத்திய மனோநிலை அவங்கள்ட்ட இன்னும் இருக்கு. ஒரு அடிமை நம்ம நாடுகள் அதை அப்படின்னு தான் வச்சிருக்காங்க. குறிப்பா நம்ம அந்த ஈரான் அந்த இஸ்ரேல் போர் நடக்கல பாத்தீங்கன்னா நம்ம ஈரான் வீழ்ந்துடக்கூடாது, அதோட அரசாங்கம் வீழ்ந்துடக்கூடாதுன்னு நம்ம ரொம்ப கவனமா செயல்பட்டோம். நம்ம அதுக்கான மோடி வந்து ரொம்ப முயற்சிகளை மேற்கொண்டாரு. நல்ல வேளையா அந்த கவர்மெண்ட் வீழல. வீழ்ந்திருந்து தான் நமக்கு மிகப்பெரிய பாதிப்பு உண்டா இருக்கும். ஏன்னா சபஹார் துறைமுகம் போட்டு இருக்கு, அதுக்கும் நமக்கு ஆப்கானிஸ்தானுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. ட்ரெயின் பாதையே இப்ப போட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்கோம் அந்த ஆப்கானிஸ்தானுக்கு. ஈரான் நமக்கு என்னதான் இஸ்லாமிய நாடா இருந்தாலும் நமக்கு நம்மளுடைய நல்ல நட்பு நாடுன்னா அது ஈரான் சொல்லலாம். அது ஒரு அமெரிக்காவுக்கு ஒரு உறுத்தலாவே இருக்கு. நம்ம இந்தியா இந்த மாதிரி நடந்துக்கிட்டது வந்து அவங்களுக்கு ஒரு உறுத்தலா இருக்கு அந்த இதுக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம அக்ரிகல்ச்சர் பொருட்கள் அந்த இது சொல்றாங்க. அவங்களுடைய விதை, அதாவது வீரியம் குறைந்த உணவுப் பொருட்களை நாம கொண்டு வந்து இங்க சேல் பண்றது வந்து நம்மளுடைய வீரியமிக்க பொருட்களுக்கு அது ஒரு பாதிப்பை உண்டாக்கும். ஏன்னா ஒரு நல்ல சட்டத்தை நம்ம கொண்டு வந்தோம் விவசாயிகளுக்கு ஆதரவா, அதை திரும்ப பெற வேண்டியதா போச்சு. அதாவது கமிஷன் பெறவங்க விவசாயிங்கிற பேர்ல போராட்டம் பண்ணி அந்த சட்டத்தை தடுத்து நிறுத்திட்டாங்க. அதை பின்வாங்கி இருக்க கூடாது. நாம அதை மட்டும் பண்ணியிருந்தா இன்னைக்கு அமெரிக்கால நீ கொண்டு வரியா நான் கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் ஒரு போட்டி போடலாம். நம்மளுடைய இளைஞர்கள் நிறைய பேர் விவசாயத்துக்கு வந்திருப்பாங்க. அந்த போட்டி இப்ப இல்லாத முடியாம போச்சு. விவசாயம் பண்றது பிழைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான தொழிலா இருக்கு. ஏன்னா விவசாயி வந்து கஷ்டப்பட்டு ஏழையா தான் இருக்கான். விவசாயத்தை வாங்கி யூஸ் பண்றவன், குறிப்பா மதிப்பு கூட்டுறது அந்த இதுக்கு பாத்தீங்கன்னா கூட்டி விற்கிறவன், கமிஷன் எடுக்கிறவன்லாம் நல்லா சம்பாதிக்கிறான், பணக்காரறான், இந்த இது பண்றான். இன்னைக்கு விவசாயி அதே நிலையில இருக்கான். அவனுக்கு எந்தவித வருமானம் அதிகப்படியாக இல்லை, அவன் குடும்பம் கஷ்டத்திலே இருக்கிறது. அந்த இதுக்கு இதுதான் உண்மை. அப்போ ஒரு விவசாயி மேல்நிலைக்கு வரணும்னா அவன் சொந்த தயாரிச்சுதான் அவன் விலை விற்கிறது தான் கரெக்டா இருக்கும். ஏன்னா அவனுக்கு தான் தெரியும் என்ன உழைப்பை செலுத்தணும், என்ன இது போட்டிருக்கோம், அந்த எவ்வளவு எடுத்திருக்கோம், எவ்வளவு நாள் ஆயிட்டது, இந்த பயிருக்கு விலை நிர்ணயிக்கிறது அவனுடைய தகுதி நிர்ணயிக்கிறது தான் கரெக்டா இருக்கும். அதை வேற ஒருத்தன் கமிஷனுக்கு, அதாவது ரொம்ப அடிமட்ட விலைக்கு வாங்கி இது பண்றதுனால விவசாயிகள் பண்றவங்களுக்கு, ஒரு உணவு கொடுக்கிறவங்களுக்கு, மிக உலகமே இந்த உணவை நோக்கி தான் இருக்கு. அப்படிப்பட்ட உணவு கொடுக்கிறவனுக்கு தன்னுடைய விலையை நிர்ணயிக்க முடியல.
ரொம்ப அடிமட்ட ரேட்ல வாங்கி அவனுங்க பணக்காரங்க தான், கமிஷன் வாங்குறவங்க தான் உயர்ந்த நிலைக்கு அடைகிறாங்க. இது ஒரு தவறான விஷயம். இதைத்தான் அமெரிக்கா கொண்டு வரணும்னு சொன்னாங்க. அதை வந்து நம்ம இந்தியா தடுத்து விட்டாங்க. அமெரிக்க பொருட்கள், அதாவது விவசாய பொருட்கள், சோயா இது போன்ற பால் பொருட்கள் வந்து தடை விதிச்சிருக்காங்க. அதை எந்த காலத்திலும் அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. மிகச் சரியான முடிவு. இப்ப அமெரிக்கா அதிபரே சொல்லியிருக்காங்க, இந்தியா எங்களை ஒரு கேர் பண்ணிக்கிறது, எங்களை அதாவது கேர் பண்ணி எங்க சொல்றதை கேட்கறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு. ஒரு அமெரிக்காவை எதிர்த்து நிக்கிறதுனா மோடி எப்படிப்பட்ட சாமர்த்தியம். அது மட்டும் இல்ல, நாம எப்போதுமே நல்ல ஒரு நட்புக்கு வந்து மரியாதை கொடுப்போம். உங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா அந்த சீனாவுக்கு செக் வைக்கிற விதமா நம்ம இந்த நீர்மூழ்கி கப்பல் இதெல்லாம் அந்த தாய்லாந்து அந்த அந்த பிலிப்பைன்ஸ் நாட்டுகளோட நம்ம குறிப்பா நமக்கு அவங்களோட நம்ம கத்துக்கிட்ட இதை அவங்களுக்கும் கொடுத்து அந்த நீர்மூழ்கி கப்பலை அவங்க நாடுகளிலே கொண்டு போய் நிறுத்தும் பொழுது சீனா நம்மளுடைய சீனாவுக்கு எதிரி நாடுகள் நமக்கு நட்பு. அப்ப எதிரிக்கு எதிரி நண்பன்கிற முறையில இருந்தா கூட நமக்கு அண்டை நாடுகளா அதுவும் இருக்கு. ஏன்னா நம்ம ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா நம்ம ராஜராஜ சோழங்காலாம் கோயில்கள்லாம் இன்னும் வச்சிருக்காங்க, இடிக்கல, நம்ம அடிமைப்படுத்துறோம்னு சொல்லி நினைக்கல அவங்க. ஏன்னு கேட்டா நம்ம வாழ்ந்த முறை அப்படி. அவங்களுக்கு கலாச்சாரத்தை எவ்வளவு மதிச்சாங்க நம்ம ராஜராஜ சோழன்ங்கிறது அவங்களுக்கே நல்லா தெரியும். அதனால அந்த கோயிலை போற்றி பாதுகாக்கிறாங்க. அந்த கோயிலுக்காண்டி தான் இன்னும் சண்டை நடந்துகிட்டு இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த கோயிலை காப்பாத்தணுங்கிற இதுல. அந்த மாதிரி நம்ம உலகத்துல நடந்துக்கிட்டோம். எந்த சமூக நீதி அப்படின்னாலே நம்ம நாட்டுக்கு இணையானது வேற யாரும் இல்லை. நம் மன்னர்கள் போனாலும் அந்த அங்கே உள்ள வியாபாரம் எது இருக்கு, அந்த நாட்டுல என்ன இது இருக்கு, நம்ம நாட்டுல என்ன இல்லை, அபரிமிதமா என்ன இருக்கு, அதை வியாபாரம் பண்ணுவோம். அந்த நாட்டுல இருந்து இல்ல நம்ம நாட்டுக்கு என்ன பத்தலையோ அதை வந்து நம்ம கொண்டு வருவோம். இதுதான் அந்த வியாபாரத்தன்மை. இதுக்குத்தான் நம்ம படையெடுத்து போனோம். அடிமைப்படுத்துறதுக்கு, பெண்களை கற்பழிப்பதற்கு, குழந்தைகளை இது கொள்வதற்கு, பெரியவர்களை கொள்வதற்கு, இதற்கான வாலிபர்கள் மதம் மாற்றுவதற்கோ எந்த ஒரு நாட்டையும் அடிமைப்படுத்துவதற்கோ நாம இந்த வரலாற்று நம்ம இந்திய மன்னர்கள் செய்ததா வரலாற்றே இல்லை. அப்படி நினைச்சிருந்தா இந்த உலகம் நம்மளுடைய இந்திய மண்ணின் ஒரு அங்கமா இருந்திருக்கும். வணக்கம். நம்ம பிரதமர் மோடி ஆரம்பத்திலே டொனால்ட் ட்ரம்ப்பை வச்சிருக்கலே அந்த கை கொடுக்க ஸ்டைலே இருக்கும். எல்லார் கையையும் பிடிச்சி இழுப்பாப்புல அந்த ட்ரம்ப் வந்து அதை ஒரு கை குலுக்கி நான் தான் கெத்து அப்படின்னு சொல்லி நிரூபிப்பார். அப்பதே மாதிரி மோடிட்ட செய்யும் போது மாட்டிட்டாப்ல. அந்த மோடி வந்து அதை சுதாரிச்சிட்டாப்ல. ஏன்னா நீ எப்படியோ நானும் அப்படித்தான், என்னுடைய நாடு வலிமையான நாடு, ஏதோ தொய்வு இருக்கு, நாங்க மேல வருவோம் அப்படின்னு முன்னாடியே நம்பிக்கை இருந்தாப்புல. இன்னைக்கு மேலையும் வந்து காமிச்சிட்டாப்புல. இன்னும் ஒரு 5-10 வருஷம் தான் கண்டிப்பா நம்ம முதலிடம் கண்டிப்பா வருவோம். இந்த உலக வரலாற்றில் நம் கால் பதிவோம். சீனா ஊடு நாம் நினைத்தால், சீனா நம்மளை நண்பனாக நினைத்தால் நண்பனாக, இல்லை என்றால் அதற்கும் எதிரியாக நாம் அனைத்து காய்களும் நகர்த்திக்கிட்டு இருக்கோம். இந்த உலக சுச்சுவேஷன் அந்த கரெக்டாக இந்த ஜியோ பொலிட்டிக்ஸ் கண்டிப்பாக மாறும். நம்ம இந்தியா என்ன தேவையோ எடுக்கும். இந்த ரஷ்ய அதிபர் இந்தியா வரும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்தால் அது நமக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். ஏன்னா ரஷ்யாட்ட விட்ட இப்போ சுகோய் 57 அந்த விமானம் நம்ம தயாரித்து நம்ம இந்தியாவில், ஏன்னா ரஷ்யாவில் தடை இருக்குது, நம்ம இந்தியாவில் தயாரித்து அதை வேற நம்ம நட்பு நாடுகளுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணால் நல்ல லாபம் சம்பாதிக்கலாம். ஆயுத உற்பத்தியில் அமெரிக்கா வியாபாரம் படுத்தே விடும். டாலர் மட்டும் இப்பொழுது குறைந்தால் டாலர் இல்லை என்றால் இப்பொழுது அமெரிக்காவை யாரென்றே தெரியாது. எவனும் மதிக்க கூட மாட்டான் டாலர் இல்லாட்டி அமெரிக்காவை. ஏன்னா அவனால எழுந்திருக்கவே முடியாது. 20 கோடி மக்களை வச்சுக்கிட்டு அவனுக்கு தேவையானதே அவனால உற்பத்தி செய்ய முடியாது. உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள் எதுவுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்டவன் நம்ம இந்தியா பாரத தேசம் வலுவான தேசத்தை, வலுவான கலாச்சார பண்பாடு, உற்பத்தி, மக்கள் தொகை, அதிக இளைஞர் சக்தி இருக்கு. என்ன வேணுமோ நம்ம உற்பத்தி பண்ணி காட்டுறோம். குறிப்பா இன்னமும் கோல்டுக்கு வந்து அவங்களாம் தடை விதிக்கல. கோல்டு இந்த மாதிரி கலைப்பொருட்களுக்கெல்லாம் தடை விதிக்க முடியாது அந்த இதுக்கு. ஏன்னா நம்ம இந்தியாவோட தரம் அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அப்ப இது போன்று ஒரு நாட்டை சார்ந்து இன்னொரு நாட்டை சார்ந்து, அதாவது என்ன பொருள் அபரிமிதமா நல்ல பொருள் அந்த கிடைக்குதோ அதை வாங்கிக்கிறதுல தப்பு இல்லை உங்களுக்கு. இது புரியாம நான் சொல்வதை நீ கேட்கணும், எல்லா விஷயத்திலும் நீ எனக்கு அடிமையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது பழைய இது காங்கிரஸ் காலத்து இந்தியா இல்லை. நீங்க போய் காலில் விழுறதுக்கு அந்த இதுக்கு நாங்க காலில், ஏன்னா நம்ம இந்திய வீரர்கள் பாகிஸ்தான் போகும்போது 1 லட்சம் அந்த துருப்புக்களை வந்து பிடிச்சு வச்சிருந்தாங்க. அப்ப நம்ம சொல்லியிருந்தாலே காஷ்மீர் நமக்கு விடுதலை அப்பயே கிடைச்சிருக்கும். ஆனா அமெரிக்கா இந்த போல மேலாதிக்க சிந்தனை கொண்ட நாடுகளுக்கு பயந்துகிட்டு நாம எடுத்த தவறான முடிவுனாலதான் இன்னைக்கு அந்த காஷ்மீர் பிரச்சனை இன்னமும் தொடருது. அது போல மோடியும் நினைச்சு ஆட்டு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது கண்டிப்பா இது பழைய இந்தியா கிடையாது. ஒரு அடி அடிச்சா திரும்ப 100 அடி கிடைக்கும். இப்ப நம்ம குறிப்பா நம்ம வர்த்தக போர்ல நடந்துகிட்டு இருக்கிறதுல என்ன பண்ணலாம் இப்பனா, அமெரிக்க பொருட்களை நம்ம வாங்குறதை தடுக்கணும். குறிப்பா KFC, அந்த பர்கர், பீஸா இந்த போன்ற பொருட்கள், கோக், அந்த பெப்சி இது போன்ற பொருட்களை நம்ம அமெரிக்க பொருட்களை தவிர்க்கணும். நம்ம இந்தியா முதல் முதல் நாம செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஏகாதிபத்திய சுண்டக்கா ஐரோப்பிய நாடுகள் மற்றும் ஏகாதிபத்திய அரசனா நினைச்சுக்கிட்டு இருக்க அமெரிக்கா மற்றும் இந்த நாடுகள் தாண்டி நம்ம சுதந்திரத்துக்காண்டி ஒரு காலத்துல போராடணும். இப்ப வர நம்மளை சுத்தி நம்ம இந்தியா நம்ம முன்னேற துடிக்காம நம்ம பாரதத்தை முன்னேற விடாம தடுக்கும் சக்திகள் நிறைய இருக்கு. அதை நாம மாற்றணும். எத்தனையோ நம்ம பிரதமர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க அந்த இதுக்கு அந்நிய நாட்டு தேசத்து வஞ்சகத்தினால அந்த இதுக்கு. அதெல்லாம் தாண்டி நம்ம கண்டிப்பா இந்த சூப்பர் பவர் கண்ட்ரியா வர நம்ம இந்த போராட்டம், அடுத்த கட்ட போராட்டம் கண்டிப்பா நம்ம ஜென்ரேஷன்லேயே சூப்பர் பவர் கண்ட்ரியா வரும். ஏன்னா இப்ப நம்ம கிட்ட இருக்கிற அந்த செக்டர் பார்த்தீங்கன்னா யூபிஐ நம்மளை நிரூபிச்சு காட்டிருக்கு. யூபிஐ வந்து எல்லா நாடுகளையும் ஏத்துக்கிறாங்க அந்த இதுக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேங்க் செக்டர் வந்து ரொம்ப அருமையா ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. ரொம்ப ஃபாஸ்டா ஒர்க் பண்றாங்க நம்ம பேங்க்ல பார்த்து பார்த்தீங்கன்னா. குறிப்பா அந்த டிமானிசேஷன் பண்ண அந்த இதுக்கு லோன் கொடுக்கறதுல அந்த தனியார் கம்பெனிகள் தொழில் தொடங்குவதற்கு இதுக்கெல்லாம் நம்ம நல்ல ஒரு முன்னேற்றம் இந்தியாவில் தெரியுது. இது போன்ற எதிர்ப்புகள் வர வரதான் நம்ம வலுவாக முடியும். அதிக வளர்ச்சி நமக்கு தேவைப்படுவதை நம்ம உணர முடியும். ஏன்னா இனிமே நம்ம சீனா, பாகிஸ்தான், சீனாவை மட்டும்தான் நம்ம எதிரியா நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப நமக்கு அமெரிக்காவே அந்த இதை எதிரியா இனிமே பார்த்து அவங்கள முன்னேற இன்னும் கூடுதலா நம்ம அந்த நமக்கான தகுதியை வளர்த்துக்கிட்டு இன்னும் இருக்கு, நம்ம தகுதி இருக்கு. கண்டிப்பா நம்மளை மீறி யாரும் கிடையாது. ஏன்னா மீறினா நமக்குள்ள அறிவு அந்த அளவுக்கு நம்ம உழைப்புலையும் நம்ம நிரூபிச்சு காட்டுவோம். நம்ம உலகத்துக்கு தேவையானதை கொடுப்போம். குறிப்பா யோகா இந்த மாதிரிலாம் கொடுத்தது நம்ம பாரத தேசம்தான். அந்த இதுக்கு நமக்கு என்ன உலகத்துக்கு தேவையான வழிகாட்டி நம்ம குருவா நாம இருப்போம். ஏன்னா அந்தக்குள்ள அறிவு, அந்த ஆத்மாவை நம்ம எப்படி வலுப்படுத்துறது, இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். அவங்கெல்லாம் இன்னைக்கு வாழ்றது எப்படி அப்படி மட்டும்தான் தெரியும். இன்னைக்கு நிலைமைக்கு எப்படி இருக்கலாம், சுகமா இருக்கலாம் அப்படிங்கிறதான் நினைச்சு நமக்கு வாழ்க்கை தத்துவமே தெரியும். பெரிய ஞானிகள், மூதாதையர்கள் எல்லாம் நம்ம வாழ்ந்திருக்காங்க, சித்தர்கள், போகர்கள், அந்த மாதிரி அப்படிப்பட்ட ஒரு பாரத புண்ணிய தேசம் நம்ம தேசம். இந்த தேசத்தை எதிர்ப்பது வந்து உலகத்தை எதிர்ப்பதற்கு சமம். வணக்கம், Jaihind. வளரும் சூப்பர் பவர், அதாவது உலகத்தின் வல்லரசாக அங்கீகரிக்கப்படும். இப்ப இது அங்கீகரிக்கப்படாவிட்டாலும் விரைவில் அங்கீகரிக்கப்படும். நம்பர் 1ஆக இந்தியா வரும். வணக்கம், Jaihind.
தாயகம் காத்திட.